அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லாங்க. இன்றைக்கி நமக்கு அற்புதமான ஒரு நாளாக இந்த நாளானது அமைஞ்சிருக்குது. யாருமே வந்துட்டு இதை தவற விட்டுறாதீங்க. நம்ம வாழ்க்கையில் எத்தனையோ விதமான கஷ்டங்களை வந்து அனுபவிச்சுட்டு இருந்திருப்போம். அந்த கஷ்டங்களெல்லாம் ஒரே நாளில் தீரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஒரு நாளை வந்துட்டு நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இன்று பிப்ரவரி மாதத்தின் பதினைந்தாம் தேதி, மாசி மாதத்தின் மூன்றாம் தேதி, நிறைஞ்ச ஞாயிற்றுக்கிழமை. இந்த நாளில் நமக்கு மகா சிவராத்திரியானது இருக்குது. வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய இந்த அற்புதமான நாளில் நம்ம என்ன வரம் கேட்டாலும் கண்டிப்பாக வந்து சிவபெருமான் கொடுப்பாரு அப்படின்னே வந்து சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த நாளில் நமக்கு சுக்கிரனுக்கு உரிய எண்ணான ஆறுங்கிற எண் இந்த தேதியினுடைய கூட்டுத்தொகையில் நமக்கு அமைஞ்சிருக்குது. அதாவது தேதி பதினஞ்சு, இதில் வர ஒன்றையும் அஞ்சு ஆட் பண்ணிங்கன்னா ஆறுன்னு வந்து கிடைக்கும். அடுத்தது குருவருள் கிட்டின் திருவருள் கிட்டும்னு சொல்கிற மாதிரி குரு பகவானுக்கு உரிய மூணுங்கிற எண்ணானது இந்த தமிழ் தேதியில் வந்துட்டு நமக்கு அமைஞ்சிருக்குது. மேலும் இந்த நாளை சிறப்பு சேர்க்கும் விதமாக இன்னைக்கு நமக்கு இரவு அபிஜித் நட்சத்திரமும் வந்து இணைஞ்சே வருதுங்க. மகா சிவராத்திரி இது கூட இந்த அபிஜித் நட்சத்திரம் எல்லாமே வந்து ஒருங்கே வந்திருக்கிறதுனால நம்ம என்ன கேட்டாலும் கண்டிப்பாக வந்து கிடைக்கும், நடக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஏற்கனவே இந்த அற்புதமான நாளில் செய்ய வேண்டிய பரிகாரங்கள்னு கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு பதிவுகளுக்கு மேலே நம்ம சேனலில் வந்து அப்லோடு பண்ணியிருக்கிறேன். அதுவும் இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்தில் ஒரு குறிப்பிட்ட இலையை பயன்படுத்தி தீபம் ஏற்றுங்கன்னு பத்து நாளைக்கு முன்னாடி வீடியோ வந்து போட்டிருந்தேன். அடுத்தது இன்றைக்கி காலையில் கூட நீங்கள் ரொம்ப பிஸியாக இருந்தீங்கும் போது இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்தில் கையில் மட்டும் ஒன்று எழுதிக்கோங்க, என்ன கேட்டாலும் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருப்பேன். அது மட்டும் இல்லாமல் இது மகா சிவராத்திரியாக இருக்குது இல்லையா, இந்த நாளில் ஒரு குறிப்பிட்ட சில பொருட்களை நம்ம வீட்டில் வாங்கி வைக்கிறது, அதில் ஒரு முக்கியமான மூன்று பொருட்களை ஒன்று சேர்த்து வைக்கிறது எல்லாமே நமக்கு ராஜயோகத்தை கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அது குறித்து ஒரு பதிவு போட்டிருக்கேன். அடுத்தது குளிக்கும் தண்ணீர் பரிகாரம். அந்த குளியல் முறையை இன்று இரவுக்குள்ளே நீங்கள் எப்போ எடுத்துக்கிட்டீங்கனாலும் அற்புதமான பலன் கிடைக்கும். ஒரு குளியல் முறை ஆயிரம் பிரச்சனைகளை தீக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த ஒரு குளியல் முறை வந்து தீக்கும் அப்படின்னே சொல்லலாம். அடுத்தது சொல்ல வேண்டிய ஒரு வரி மந்திரம் குறித்து ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். அடுத்து இன்னைக்கு உங்களுக்கு வில்வ இலை ஒன்று கிடச்சிச்சின்னா கூட அது ஒரு குறிப்பிட்ட முறையில் வந்துட்டு பர்ஸில் வைங்க, இதன் மூலமாக பணம் மலை போல குவியும் அப்படின்னு சொல்லியும் ஒரு பதிவு போட்டிருக்கேன். இப்போ நான் சொன்னதில் நாலு வீடியோக்கள் உங்களுக்கு எண்டு ஸ்க்ரீனில் வரும். மீதியும் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் லோகோ கிளிக் பண்ணிட்டு வீடியோஸுங்கிற ஆப்ஷனுக்குள்ளே போனீங்கன்னா ரீசெண்டாக போட்டதெல்லாம் வரும். அதில் முக்கியமான வீடியோ ஒன்று இருக்குதுங்க. இன்றைக்கி வந்து நைட்டெல்லாம் கண்ணு முழிக்கிறதுங்கிறது ரொம்ப முக்கியம், அது நமக்கு நல்லதுன்னு வந்து சொல்லியிருக்கிறேன் இல்லையா. அப்படி கண்ணு முழிக்க முடியாது, உங்களுக்கு ப்ரெஷர் இருக்குது, இல்லை நாளைக்கு வேலைக்கு போக முடியாதுங்க, அங்கே போனால் தூங்கி தூங்கி வெளியேற மாதிரி இருக்கும், வேலை செய்ய முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்று இரவு ஒரு சக்தி வாய்ந்த ஐம்பது நிமிஷம் மட்டும் வரும். அந்த நிமிஷத்தில் மட்டும் செய்கிற மாதிரி ஒரு அற்புதமான பரிகாரம் குறித்து ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். சரிங்களா?
இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா அதனுடைய லிங்கையும் கொடுக்குறேன், பார்த்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சரி, இப்போ இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். இது வந்து நமக்கு அபிஜித் நட்சத்திர நேரத்தில் என்ன செஞ்சால் பணவரவு அதிகரிக்கும், நினச்ச காரியம் நிறைவேறும் என்பது குறித்த பதிவு தான். அபிஜித் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் திருக்கணித பஞ்சாங்கப்படி, வாக்கிய பஞ்சாங்கப்படின்னு ரெண்டு முறையாக வந்து கணிக்கலாம். நிறைய பேர்த்துக்கு நிறைய குழப்பம் வரதுனால இனி நம்ம சேனலில் ரெண்டு டைமிங்குமே வந்துட்டு நான் கொடுப்பேங்க. எது உங்களுக்கு வசதிப்படுதோ அதை நீங்கள் தேர்வு செஞ்சுக்கலாம். சரி, அது என்னென்ன டைமிங்னு பார்த்தீங்கன்னா திருக்கணிதப்படி இன்று இரவு ஏழு மணி முப்பத்தாறு நிமிஷத்துலேருந்து எட்டு மணி வரைக்கும் டைம் இருக்குது. அந்த டைம் பார்த்திங்கன்னா நமக்கு சுக்கிர ஓரையாகவும் அமைஞ்சிருக்குது, அற்புதமான பலன் தரக்கூடியது. இது ஒரு நேரம். அடுத்த டைம் பார்த்திங்கன்னா எட்டு மணி இருபத்தி நாலு நிமிஷத்துல இருந்து எட்டு மணி நாற்பத்தி எட்டு நிமிஷம் வரைக்கும் இந்த டைம் நமக்கு புதன் ஓரையில் அமைஞ்சிருக்குது. இதுவும் நல்ல பலனை கொடுக்கும். இருந்தாலும் பணவரவுக்காக நம்ம செய்கிறவங்க போது நான் முன்னாடி சொன்ன டைமை பயன்படுத்திக்கிறது சிறப்பு. சரி, இந்த அற்புதமான நேரத்தில் ஒரு டம்ளர் தண்ணீர் வச்சு நம்ம இப்போ ஒரு பரிகாரம் வந்து செய்ய போகிறோம். இதை செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். பீரியட்ஸ் டைம்லையும் செய்யலாம், பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் செய்யலாம், அசைவம் சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலும் தாராளமாக வந்து இதை செய்யலாம். இதுக்கு தேவையான பொருள் என்ன, எப்படி செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் தண்ணீர் வந்து தேவைப்படுது. கண்ணாடியோ பிளாஸ்டிக்கோ சில்வரோ எதுவாக வேணாலும் இருந்துட்டு போட்டோ அதை எடுத்துக்கோங்க. குடிக்கிற தண்ணீர் நீங்கள் ஒரு டம்ளர் அளவுக்கு பிடிச்சி வச்சுக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரூபாய் காசு ஒன்றே ஒன்று வந்து தேவைப்படுது. ஏன்னா இந்த ஒரு ரூபாய்ங்கிறது மகாலட்சுமி தாயாரின் அம்சம் பொருந்தியது. மேலும் பணம் சேரத்தான் நம்ம இந்த பரிகாரம் செய்கிறோம் அப்படிங்கும்போது ஏதாவது ஒரு காசு பயன்படுத்துறது சிறப்பு. அதனால் இதை எடுத்துக்கோங்க. சுத்தமான தண்ணியில் கழுவிட்டு ஒரு கிளாத்து வச்சு நீங்கள் தொடச்சிக்கோங்க. இப்போ இந்த காசு இந்த டம்ளர் தண்ணி ரெண்டையும் எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. நார்த்து ஃபேஸிங் வடக்கு திசை பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. நல்லா டீப் ப்ரீத் எடுத்துக்கோங்க. இப்போ சொன்னது எல்லாமே நீங்கள் இந்த டைமிங் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே வந்து பண்ணி வச்சுக்கணும். இந்த டைம் ஸ்டார்ட் ஆன உடனேயுமே நான் சொல்கிறத வந்து நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிருங்க. முன்னாடி தண்ணீர் வச்சுட்டு இந்த காசு இருக்குது இல்லையா, இந்த காசை வந்து நம்ம மொதல் எனர்ஜி பண்ணணும். நம்மளுடைய இடது கையில் வச்சுட்டு வலது கை கொண்டு முடிக்கிட்டு அப்படியே மெதுவாக வந்து ரப் பண்ணணும். மெதுவாக வந்து தேய்க்கணும். சரிங்களா? இப்படி தேய்க்கும் போது காசும் சூடாகும், உள்ளங்கையும் வந்து சூடாகும். இப்படி தேய்க்கும் போது சும்மா தேய்க்காமல் நம்ம இந்த ஒரு வார்த்தையை சொல்லிக்கிட்டே வந்து தேய்க்கிறது நல்லது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா find count stream, find count stream, find count stream. இது மூணுமே பார்த்திங்கன்னா பணவரவுக்காக நம்ம பயன்படுத்தக்கூடிய சுவிட்ச் வேர்டுங்க. இது தனித்தனியாகவே சூப்பராக வேலை செய்யும். இந்த அற்புதமான நாளில் இந்த மூணையும் நம்ம சேர்த்து பயன்படுத்துகிறோம். ஏன் மூணு சுவிட்ச் வேர்டு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி குருவினுடைய எனர்ஜியை அட்ராக்ட் பண்ணுறதுக்காக தான். சரிங்களா? இப்போ இதை வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். இந்த இருபத்தி நாலு நிமிஷமுமே இதை சொல்லணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த மாதிரி நீங்கள் டைம் வச்சுட்டு இதை வந்துட்டு சொல்லுங்கள். உங்களுக்கே வந்து போதும்னு தோணும். அந்த டைமில் ஸ்டாப் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இந்த டம்ளரில் தண்ணீர் வச்சுருக்கோம் பாருங்கள், இந்த தண்ணீரில் விரலை விட வேண்டாம், கொஞ்சம் கேப் இருக்கிற மாதிரி தண்ணீரினுடைய ஆறா மேலே two nine one eight two nine one eight ரெண்டு ஒன்பது ஒன்று எட்டு இந்த நம்பர் வந்துட்டு நீங்கள் எழுதுங்க. அதாவது தண்ணீருக்குள்ளார விரலை விட வேண்டாம், ஒரு அரை இன்ச்சு கேப்பு விட்டு தண்ணீரினுடைய ஆறாவில் வந்துட்டு நீங்கள் இதை எழுதிக்கோங்க. அடுத்து இந்த காசு வச்சுக்கோங்க பாருங்கள். இந்த காசில் நான் காலையில் பதிவில் ஒரு சிம்பிள் சொல்லியிருந்தேன்ல, அந்த சிம்பிளை வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம காசில் சிம்பிள் வரைஞ்சிருக்கிறோம். அதே போல் பவர்ஃபுல்லான சுவிட்ச் வேர்டு வந்து யூஸ் பண்ணியிருக்கிறோம். தண்ணீரினுடைய மேற்பரப்பில் மகாலட்சுமி தாயார் கூடிய இந்த ஒரு நம்பரையும் வந்துட்டு நம்ம எழுதியிருக்கோம். ஏன் இன்றைக்கி இந்த நம்பரை பயன்படுத்துகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நான் முன்பே சொன்ன மாதிரி இன்றைக்கி சுக்கிரனுடைய எண் சேர்க்கை வந்து இருக்குது. சுக்கிரனுடைய அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயார். அதுக்காகத்தான் நம்ம இதை யூஸ் பண்ணிக்கிறோம். மேலும் காசில் ஒரு சிம்பிள் வரைய சொன்னேன் இல்லையா, அது என்னன்னு பார்த்தீங்கன்னா அதுவும் சுக்கரனுக்குரியது தான். ஸோ நம்ம சுக்கரனுக்குரிய சிம்பிள், குரு பகவானுக்கு மேட்சிங்காக இருக்கிற சுவிட்ச் வேர்டு எல்லாத்தையுமே வந்துட்டு நம்ம ஒருங்கே வந்து பயன்படுத்தியிருக்கிறோம். சரி, இப்போ வந்து அந்த தண்ணீர் இருக்குது பாருங்கள், அது உங்கள் ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுலையும் வச்சுட்டு உங்களுக்கு தேவையான பணம் வந்து கிடச்சிட்ட மாதிரி கற்பனை பண்ணுங்கள். இல்லைன்னா கிடச்சிட்ட மாதிரி வாய் விட்டு சொல்லுங்கள். இருபது லட்சம் பணம் கிடைத்து விட்டது, இருபது லட்சம் பணம் என்னிடம் இருக்கிறது, முப்பது லட்சம் பணம் என்னிடம் இருக்கிறது, இந்த மாதிரி சொல்லுங்கள். இல்லைன்னா அப்படியே கையில் தண்ணி வச்சுக்கிட்டே உங்ககிட்ட அந்த அளவுக்கு பணம் இருக்குது, அந்த அந்த பணத்தை பயன்படுத்தி உங்களுடைய விருப்பங்களை வந்து பூர்த்தி பண்ணிக்கிட்டீங்க. இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் இமேஜினேஷன் பண்ணுங்கள். இப்போ நான் சொன்ன எல்லாத்தையுமே நீங்கள் இந்த இருபத்தி நாலு நிமிஷத்துக்குள்ளாரியே பண்ணிடுங்க. எல்லாத்தையுமே என்ன பெரிய கஷ்டம்லாம் கிடையாது. காசை வந்து எனர்ஜைஸ் பண்ணுறோம், அதில் ஒரு சிம்பிள் போடுறோம், இந்த சுவிட்ச் வேர்டு யூஸ் பண்ணுறோம், தண்ணீரினுடைய ஆறாவில் இந்த நம்பரை எழுதுகிறோம், தண்ணீர் கையில் வச்சுட்டு விசுவலைஸ் பண்ணுறோம். இது எல்லாமே ரொம்ப பவர்ஃபுல்லான டெக்னிக்கு. இதை நீங்கள் எந்த டைம்லலாம் யூஸ் பண்ணலாம். இருந்தாலும் இந்த வெற்றிக்குரிய நட்சத்திரம் இருக்கக்கூடிய நேரத்தில் யூஸ் பண்ணும்போது சீக்கிரமாக ரிசல்ட் கிடைக்கும். சரிங்களா? இப்போ இருபத்தி நாலு நிமிஷம் முடிஞ்சது அப்புறமா நம்ம இந்த தண்ணீரை கொஞ்சம் கொஞ்சமாக சிப் பண்ணி குடிச்சிக்கணும். இவ்வளவு தான் பரிகாரம். ரொம்ப ரொம்ப சிம்பிள். நீங்கள் காலையில் நான் ஒன்று கையில் எழுதிக்கோங்கன்னு சொன்னேன் இல்லையா, அதையும் செஞ்சுட்டு இதையும் செய்யலாமான்னு கேட்டால் நிறைய பரிகாரம் வந்து செஞ்சுட்டு வேணாம். ஏதோ ஒன்றை மட்டும் நீங்கள் செஞ்சீங்கன்னா போதும். அதையும் பாருங்கள். அது ஈஸின்னா அதை பண்ணுங்கள், இல்லை இதுவே பண்ணிக்கலாம்னு தோணுச்சுன்னா இதை வந்துட்டு நீங்கள் பண்ணிக்கோங்க. மொத்தத்தில் அற்புதமான இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.